மலேசியா Penang ஐ பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் உரும்பிராயை வதிவிடமாகவும் கனடா Scarborough வை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த வீரசிங்கம் பரமானந்தன் அவர்கள் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான டாக்டர் வீரசிங்கம் வைத்திலிங்கம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ஜெயரட்னம் ரோசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயசோதி அவர்களின் அன்பு கணவரும், ஸ்ரீகாந்தன், கோடேஸ், நரேஷ், கணேஷ்ராம், காலம் சென்ற ரட்னேஸ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், லோகி, பிரேமி, ஜீன், வாகினி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ரதி, ஜெரமி, நடாஷா, லவன், லாவண்யா, வாசுகி, தருண் ஆகியோரின் பாசமிகு பேரனும், மாயா, காவியா, அலானா ஆகியோரது பாசமிகு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.